Welcome back to Vannamayil art and craft ideas channel. நான் உங்கள் Nandini Suresh, home nursery garden. என்னுடைய கார்டனுக்கு இப்போது வந்து சேலுக்காக வந்திருக்கிற பிளான்ஸை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. என்னென்ன பிளான்ஸ் சேலுக்காக வந்திருக்குன்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து ரெட் செர்ரி ரெட் கலர் வந்து பட்ரோஸு. அண்ட் இது வந்து போகின்விலா. அண்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து மல்லி செடி. மல்லி செடி நிறைய இருக்குது. ஸோ இதனுடைய மதர் பிளான்ட் வந்து நான் காட்டினேன்னா உங்களுக்கு இந்த மல்லிச்செடி ரொம்ப இன்னும் கூட ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து இவ்வளோ மொட்டுகளும் இவ்வளோ பெரிய செடியாக இந்த செடி வளருமான்றதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் காட்டுறேன். அண்ட் இப்போதைக்கு கனகாம்பரம், போகின்விலா அண்ட் வந்து இந்த இந்த பச்சை மிளகா, இதோட நேம் நான் வந்து அப்புறம் மென்ஷன் பண்ணுறேன். And bud rose and spider plant. So இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே நான் வந்து சேல்க்கு இப்போ ரெடியாக இருக்குது. கத்திரிக்காய், மேரிகோல்டு, பட்ரோஸு, வாடாமல்லி, தக்காளி நாற்று அண்ட் கேபேஜ் கூட இருக்குது. ஸோ இது தான் வந்து என்னுடைய சேலுக்கு நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்க பிளான்ஸு. இதில் நான் நீங்கள் வந்து ஒரு செடிக்கு ரெண்டு செடி கூட நாற்று கூட நீங்கள் வாங்கிட்டு போகலாம் தாராளமாக. ஒரே ஒரு செம்பருத்தி செடியில் வந்து எவ்வளோ பூக்கள் பூத்துட்டுருக்கிறது. இது வந்து நான் அந்த வெர்மி கம்போஸ்ட் என்கிட்ட வாங்குறவங்களுக்கு இந்த வாங்குகிற அந்த வெ வெர்மி கம்போஸ்டில் ஸோ அதனுடைய க்ரோத் இம்ப்ரூவ்மெண்ட் தான் நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கு சேல் பண்ணுற அதே வெர்மி கம்போஸ்ட் தான் நான் ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி என்னுடைய செம்பருத்தி செடிக்கு வச்சேன். ஸோ இவ்வளோ பூக்கள் வந்து எடுத்துருக்க காரணம் வந்து அவ்வளோ ஆரோக்கியமான ஒரு வெர்மி கம்போஸ்ட். அண்ட் வந்து மண்ணும் வந்து கவு மேன்யூரும் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அதுக்கப்புறம் வந்து காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் எவ்வளோ மல்லி எவ்வளோ வந்து செம்பருத்தி பாருங்கள். ஸோ இந்த செம்பருத்தி எல்லாமே நான் பறித்து ஃபுல்லாக ட்ரை பண்ணி நான் வந்து ஆயிலில் கோகோனட் ஆயிலுக்கு, ஸோ அதுக்கப்புறம் சேக்காய் அரைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த வியூ நான் திரும்பவும் காட்டுறேன் பாருங்கள். அண்ட் ரெட் கலரும் வந்து நிறைய பூத்துருக்கு பாருங்கள். ரெட்டுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நெல்லிக்காய் செடி காய்க்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். அண்ட் டிசம்பர் பூ காலையில் வந்து மார்னிங் நிறைய பூத்துருக்கு. நான் இன்னும் பறிக்கவே இல்லை. அண்ட் வந்து வெள்ளை செம்பருத்தி, ஸோ இதுவுமே வந்து குச்சி மாதிரி தான் இருந்தது. இது இந்த அந்த கம்போஸ்ட் கொஞ்சம் கொடுத்து மண்ணெல்லாம் கிளறி விட்டதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ்க்கு அப்புறமா நிறைய வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நான் பார்க்குறேன். அண்ட் ஒரு ஒரு பெரிய இவ்வளோ நாள் வெயிட் பண்ண ஒரு விஷயத்தை நான் இப்போ காட்ட போகிறேன் பாருங்கள். மல்லி செடியில் காலையில் நான் வந்து பூக்களை பறிச்சிட்டேன். அதை ரீல்ஸை போட்டிருக்கேன், நான் இதில் ஆட் பண்ணலை. பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மொட்டுகள். இது ஒரு செடி, இது ரெண்டாவது செடி, இது மூணாவது செடி, இதுலேயும் மொட்டுகள் இருக்குது. நாலாவது செடி. நான் என்கிட்ட வாங்க என்கிட்ட நான் சேல் பண்ணுற அதே வெர்மி கம்போஸ்ட் தான் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அதோட க்ரோத் வந்து எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஸோ கவுண்டிங் என்னுடைய பிளான்ஸ் பார்க்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இது வந்து ஊசி மல்லி, இது இந்த ரகம். ஸோ இது பூ வந்து இப்படி இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த பூ இப்படி இருக்கும். அண்ட் இந்த மல்லியும் வந்து நார்மல் மல்லி தான். இதில் மொட்டுகள் நல்லாவே நீட்டமாக இருக்குது பாருங்கள். ஸோ எத்தனை செடி பார்த்தோம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அதில் குட்டி செடி ஒன்று இருக்குது, அஞ்சு செடி. இதுவுமே வந்து ஊசி மல்லி தான். அண்ட் வந்து பாருங்கள், இதுவுமே நிறைய மொட்டுக்கள் எடுத்திருக்கு. ஸோ மல்லி செடி எல்லாமே ஓவரால் இந்த ரோ ஃபுல்லாகவே நிறைய மொட்டுக்கள். இதான் ஃபஸ்ட் டைம் நான் நானும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்குறேன். அண்ட் வந்து அவ்வளோ வந்து எஃபெக்டிவாக இருக்குது. அண்ட் இந்த மல்லி செடியில் பாருங்கள், இதுதான் வந்து மதர் பிளான்ட். இந்த எல்லா பிளான்ட்ஸ்க்கும் வந்து மதர் யாருன்னா ஸோ இந்த பிளான்ட் தான். ஸோ இது என்னுடைய பாப்பா பிறந்தப்ப கொடுத்த செடி. அதே கேனில் தாங்க வச்சுருக்கேன். பல வருஷமாக இந்த வீடியோஸ் வந்து நான் போட்டுட்ருக்கேன். அண்ட் அதே கேனில் தான் வச்சுருக்கேன். அதோட ஒவ்வொரு தடவையும் க்ராப் பண்ணி க்ரூமிங் பண்ணி மெயின்டெனன்ஸ் கொடுத்து வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து மொட்டுகள் நிறைய எடுக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். ஸோ அதை நான் லைவாகவே காட்டுறேன். ஸோ இதோட பிளான்ட் வந்து சேலுக்கு இருக்கான்னு கேட்டால் சேலுக்கு இருக்குது. லிமிட்டட் பிளான்ட்ஸ் தான் இருக்குது. காண்டாக்ட் பண்ணுங்கள், டேரெக்டாக வந்து கூட வாங்கிக்கோங்க. ஸோ இவ்வளோ மொட்டுக்கள். ஸோ எனக்கு வந்து இந்த ஒரு ரோ எனக்கு ரொம்ப அது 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 இல்லாமல் இன்னும் ஒரு ரெண்டு ரோ ரெண்டு செடி வந்து நான் அந்த ரோவில் வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாமே ஆர்கனைஸ்டாக வைக்கணும். மொத்தமாக என்கிட்ட வந்து ஒரு ஒரு தேர்ட்டீன் பிளான்ட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஊசி மல்லியிலேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு இந்த ரோ ஃபுல்லாகவே மல்லி தான். ஸோ அதை தான் நீங்கள் லைவாக பார்க்குறீங்க. உங்கள் கார்டனில் இந்த மாதிரி ஒரு செடி வச்சுட்டு பூக்குதா பூக்குதான்னு வெயிட் பண்ணுறதை விட இந்த மாதிரி நீங்கள் மல்டிப்ளாக வந்து பிளான்ட்ஸை வந்து க்ரோ பண்ணிங்கன்னா உங்களுடைய கார்டனும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எப்போவுமே வந்து இந்த பூக்கள் வந்து பூத்துக்கிட்டு இருக்கும். அண்ட் வந்து இதை ஒவ்வொரு தடவையும் க்ரூம் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு மல்லி வந்து மொட்டு எடுக்கும். ஸோ இதுக்கு வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னுடைய கார்டன் தான். அண்ட் வந்து நீங்கள் வாங்குகிற செடிக்கான மெயின்டெனன்ஸ் டிப்ஸும் நான் வந்து உங்களுக்கு டைரெக்டாகவே கொடுப்பேன். உங்களுக்கு அந்த செடிக்கு ஏதாவது ஃபால்ட் இருக்குது, ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா கூட நான் அதை எப்படி வந்து கேர் பண்ணணும், என்னுடைய பிளான்ஸை நான் எப்படி கேர் பண்ணுறேன்றதை உங்களுக்கு லைவாகவே உங்களுக்கு நான் காட்டுவேன். என்னுடைய கார்டன் விசிட் நீங்கள் வந்து பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மல்லி செடியை விட்டு எனக்கு போகவே மனசு இல்லை, அவ்வளோ பூக்களோடு இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நிறைய வந்து பிளான்ஸோட க்ரோத் அண்ட் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் பிளான்ஸை பற்றி நான் இன்ஃபர்மேஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணலாம். Thank you so much. Bye.